ஓடி வாடா.
என்னம்மா என்னாச்சியா?
என் வயிறுல எரியுது பாரு, என் ரத்தல கொதிக்குது பாரு, என் அங்கெல்லாம் கொதிக்குது பாரு, எனக்கு படபடன்னு வருது. டேய் ஏடா என்ன ஆச்சு உனக்கு?
என்ன தண்ணி பிடியா லாரி மாதிரி வந்து டமா லிட்டரு முட்டுற அப்படியா?
இட்லியா இடிக்கிறீங்க?
ஆ என்ன நினச்சிருக்கானா கொடி பிடிச்சேனா பின்னாடி உட்காந்துங்க
டேய் போட்டுருவ ஞாபகம் இருக்கட்டும்.
வானா உள்ள புடு.
வாங்க.
ம் என்னம்மா?
கேட்டா இந்த மனுஷன் போய் பத்து நாள் ஆகுது.
ஆ ஆ தெரியல.
போனா போன இடம் தெரியல, வந்தா வந்த இடம் தெரியல. டேய் நான் சொல்றது தப்பா நினைச்சுக்காதே.
என்னம்மா சொல்லுண்ணா.
அந்த மனுஷனுக்கு என் நினைப்பே கிடையாதுடா.
ஆ திருப்பி போட்டு வந்துக்கிறேன்.
என்னை மறந்துட்டாரு, என்னை மறந்துட்டு இருக்கிறாருடா, என்ன மறந்துட்டாரு அவரு.
ஆ ஆ
அவரு இல்லாம எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
வந்துட்டாரா விடு. உனக்கு என்ன அவர் இல்லைன்னா ஆயிரம் பேர் இருக்கிறாங்க.
அந்த
அவர் போனா என்ன
நான் ஒண்ணு சொல்ல தப்பா நினைச்சாரு குட்டி.
சொல்லுமா.
நான் அப்ப எப்படி இருந்தனோ அவரு என் கூட வந்த பிறகு நான் அவருக்கு சுத்தமா தான் இருக்கிறேன், உண்மையா இருக்கிறேன், ஒழுக்கமா இருக்கிறேன்.
ஆ ஆ
அதுதானே முக்கியம்.
எப்படியா இல்லை யாவதான் திண்டிக்கிறா சொல்லு பார்க்கலாம்.
நான் தெரிஞ்சுக்கிறேன்
ஆ நீயா? ஐயோ ஐயோ.
டாபரு
ஆ டாபர் வேலை செய்வதான் கூட்டி வைக்கவே தான் தோப்பிக்கிறேன். என்ன அம்மோன்னு விட்டேன்.
ஆன ஆனவன்டா உனக்கு. டேய் நான் நல்லா இருந்தா தானே நீ நல்லா இருப்ப,
ம் வெயிட் கை வெயிட் கை பிடிச்ச உடனே என்னை விட்டு.
நான் நல்லா இருந்தா நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன்.
ஆ அதானா?
ஏதோ வசதியானவர் வந்தாரு, வலிச்சு போட்டுட்டோம்.
ஆ என்ன மறந்துட்ட?
ஏன்டா உன்னை மறந்துட்டு என் கூடவே தானே வச்சுட்டு இருக்கிறேன். நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி தரேன். வாய்க்கு ருசியா நீ சாப்பிட்ற. அப்புறம் வயிற்ற பாரு பானி ஆட்டை வச்சுக்கிட்டு துண்ண வயிற்ற பானி ஆட்டை வச்சுக்கிட்டு பொய் சொல்லாதடா பாவி.
நீயா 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 வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கால் கிலோ அரை கிலோ மிச்சம் டெய்லியும் துண்டுறதியா? ஒரு இது இருந்தா கொஞ்சம் துண்ணு கொடுக்குறது இல்லை. ஆ மூட்டை பப்ஸு எக்கு பப்ஸு எல்லாம் வாங்கிட்டு துண்டுறது.
நான் கொடுத்தா நீ வாங்குறேன்னு சொல்லு, நான் கொடுத்தா நீ வாங்குறேன்னு சொல்லு.
ஆ நீயா இல்லைன்னா அப்படியே எடுத்து நீட்டு அப்படியே வேணாம்.
ம் சரி, வீண் பேச்சு வேண்டாம். அந்த மனுஷன் மேல நான் கோபமா இருக்கிறேன்.
ஆ ஓ ஆ இல்லைம்மா.
டேய் நீ ஒரு பெருமான் இல்லை, நான் ஒரு பெருமானிக்கிறேன். அந்த மனுஷன் வந்தா பேசவே கூடாது.
ஆ
ஆனா நீ என்ன மீறி நீ பேசிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு, உன்னை அப்பவே நீக்கிடுவேன்.
தெரிஞ்சிச்சே நீ நீக்கிட்டு நான் விட்டுறேன். என்னம்மா
என்னத்த என்னத்த நீக்கினா விட்டுருவேன்.
நீ தானே எதையும் நீக்கிற, நான் விட்டுறேன்.
ஏய் அறுத்து போட்டுருவேன் இருக்கட்டும்.
வானாம்மா உதவத்த இல்லையா?
அது இல்ல ஒண்ணு, நீ ஒரு பெருமான் இல்ல, நான் ஒரு பரமானிக்கிறேன்.
ஆ ஓஹோ என்னையா? சரிம்மா நான் ஓரமாக நிற்கிறேம்மா.
சரியா?
ஆ சரிம்மா.
என் மனோவை பார்த்து பத்து நாள் ஆகுது. என்னை விட்டு ஒரு நிமிஷம் பிரிய மாட்டான். எப்போது பார்த்தாலும் என் ஞாபகமாக தான் இருப்பா. தூங்கத்துக்கு முன்னே என்ன தான் நினைப்பா, தூங்கி எழுந்தோன்னு என்ன தான் நினைப்பா.
ம் ம்
அப்போ இப்படி பத்தினி தெய்வத்தை பத்து நாளாக பார்க்குறேன். எனக்கு மனசாட்சி இருக்குது. ஆனால் அதாவது மனோ பார்க்கணும்னு உட்காந்துருக்கேன். என் மீது கோபமாக தான் இருப்பா. நேராக அவளை சமாளி சமாதானம் படுத்த முடியாது. ஏன்னா அவள் எப்படி எப்படி கோவக்காரி எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சமாதி சமாதிக்கு தான் போவேன். சமாதி
சரி போயிட்டு அவளை சமாதானம் பார்த்தோம்னா முதல்ல குண்டாமணி பார்க்கணும். குண்டாமணி உருண்டை டேய் சாணி அவனை பேருந்தினி சாமியாரா, டேய் இங்க பாரு.
ம் ஆ ஏ பேச மாட்டேங்க எஜமா.
ஏன்?
நீங்க வந்து பத்து நாள் அடிச்சான் அம்மா பார்த்து, அதனால அவர் வந்தா நீ பேசக்கூடாது நானும் பேச மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
ஆமா. ஆ டேய் போகிறம்போக மனம் பேசியிருந்தாங்க.
அதனால நான் பேச மாட்டேன். ஏ பேசிட்டான்.
இல்லடா, அவ கோவம் நியாயமான கோவம் தான்.
ஆ ஆமாங்க.
ஒரு நிமிஷம் விட்டு என்னோட பிரியாதவ இந்த பத்து நாளே என்ன பிரிஞ்சுக்கிறானா கோவமா தான் இருப்பா.
ஆ கோமா தாங்கிறேன்.
அதான் நான் வந்துட்டேன், போற போய் பேசணும், பேசுவா பேசு வா, பேச வைக்கிறேன்.
ஆ சத்தியமா அம்மா ஆ பேச மாட்டாங்க. உங்களால் முடிஞ்சா பார்த்துக்கோங்க போங்க.
பாக்குறியப்பா
ஆ நான் உதவ வாங்கிட்டு வர போறேன்.
மனோ,
பேசாதிரி அம்மா, பேசாதிரி
மனோ, உன்னுடைய காதலர் வந்திருக்கேன்.
அம்மா. உனக்கு நான் குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரேன், பேசாதிரி.
ஏய் பூ மாட்டுக்காரன்,
பூமாட்டுக்காரன் வந்துக்கிறான்.
அடா போட பைத்தியக்காரா, உங்கூட போய் சொன்ன மாதிரிடா. என் மனோவை பத்தி எனக்கு தான் தெரியும்.
ஆ ஆ
ஏன்னா அவன் மனசை புரிஞ்சு என்னை தவிர யார் யாரும் கிடையாது.
வேற யாரும் கிடையாது.
அவன் மனசை புரிஞ்சு ஒரே ஆள் நான் மட்டும்தான். எப்படி சமாதானம் பார்த்த மாதிரி இப்போ
பாரு பாரு, ஏ வாங்க பாரு பாரு போ பாரு போ.
டேய் யார் நானா அவளை பத்தி பா
வானா சொல்றது கேளு. ஹெவி லைன் அது.
மனோ
தொடாதே தொடாதே, தொட்டால் பீ
என்னடா
டேய் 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 சீ.
மணக்கும், தொடாமல் தீ மணக்காது.
பாடு எழுதி
ஏன்னா
அப்படியே மணக்குமா அது அப்படியே.
ஏன்னா தொடாதங்க.
மடங்க, தயவு செய்து சொன்னேன், கை தூக்கி மட்டும் என்னோட பேசாது.
ஆ ஏன்னா ஐயோ உங்களை விட சென்ட்டு வாசனை
அரியானே காலை தொட பண்ணலாம்.
அதை ஏன்டா போய் மோந்து பார்க்குற நீ?
வருது.
என்ன மனோவாது பத்து நாள் தான் ஆகுது, எப்படி சமாதானப்படுத்திடலான்னு சொல்லிட்டு தொட்டா அவ்வளோ கோபமா இருக்கிறாளே, என் மீது அவள் கோபமா? சரி சரி, அவ கோவம் நியாயமான கோபம் தான், நான் கோவப்படக்கூடாது. என்ன சமாதானம் பார்த்துறேன், இன்னொரு முறை முயற்சி செய்து பார்க்கறேனே. மனோ, என்ன மனோ, என் மீது கோபமா? என் மீது கோபம் கொள்ளாதடி மனோ. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என்ன என்னடி கோபம் நெருப்பால் எரிகிறது, அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியதே.
இந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. மணி ஒளிக்கென்ன என்னடி கோபம் கனலாய் காய்கிறது,
கிட்ட வந்தாவே என்ன அப்படியே எங்க மனசு திக்கு திக்குன்னு எரியுது போகுது.
எத்தனையோ ஆம்பளை பார்த்துட்டான், இந்த மாதிரி ஆம்பளை நான் பார்த்ததே இல்லை. என்னடி கோபம்,
நிலவுக்கு என் மேல் என்னடி நெருப்பாய் எரிகிறது, அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது.
என்னடி கோபம்?